ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கும் அழகான சிறிய பண்ணையில் பாப்பி, பிப்ரவரி மற்றும் பர்சி என்ற மூன்று சிறிய பன்றிகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அவர்கள் விளையாடவும் சேற்றில் புரண்டு மகிழவும் விவசாயிக்கு சிறிய வேலைகளில் உதவவும் பிஸியாக இருந்தனர். விவசாயி நல்ல மனிதர். அவர் பன்றிகளுக்குப் பிடித்த பொன்னிற சோளத்தை தினமும் தாராளமாக வழங்குவார். ஒரு காலை பன்றிகள் தங்களது உணவுத் தொட்டிக்கு ஓடிச் சென்றபோது அது காலியாக இருந்தது. எங்கே போனது நம்முடைய காலை உணவு என்று பர்சி மிகவும் பசியாக இருந்ததால் குமுறினான். பாப்பி, எப்போதும் புத்திசாலி, சுற்றி நோக்கி சோளக் கருவிகளின் சிறிய தடங்களைக் கண்டார். யாரோ சோளத்தை திருடிச்சிட்டாங்க என்று அவன் சொன்னான். பிப்ரவரி, எப்போதும் ஆர்வமாக, அப்போ திருடனை கண்டுபிடிக்கலாம் என்றான். அவர்கள் மூவரும் ஒரு சிறிய குழுவாக இணைந்து விசாரணையைத் தொடங்கினர். சோளத்தின் தடங்களைத் தொடர்ந்து அவர்கள் கோழிக்கூடத்தை அடைந்தனர். அங்கு கோழிகள் ஏதோ பயத்தில் குழப்பமாக இருந்தன. யாராவது எங்களோட சோளத்தை எடுத்ததா நீங்க பார்த்தீங்களா என பாப்பி கேட்டார். ஒரு கோழி தனது இறக்கையை காடு நோக்கிக் காட்டியது. பன்றிகள் காடு நோக்கி சென்றனர். அங்கு அவர்கள் குறும்பு அணில்களைச் சந்தித்தனர். அவை விளையாடிக் கொண்டிருந்தன. உங்களிடம் எங்களுடைய சோளம் இருக்கிறதா என்று பர்சி சந்தேகத்துடன் கேட்டார். அணில்கள் தலையசைத்து, நாங்கள் ஒரு வாலுள்ள நரியைப் பார்த்தோம். அவன் பொன்னிற சோளக் சாக்குடன் இங்கிருந்து சென்றான் என்று கூறின. திருடனைத் தேடி அவர்கள் ஆழமான காடுக்குள் சென்றனர். அங்கு ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஓய்வெடுத்து கையில் சோளச்சாக்குடன் இருந்த நரியை பார்த்தனர். ஆஹா, நீதான் திருடன் என பிப்ரவரி உற்சாகமாக கத்தினான். நரி பயந்து ஓட முயன்றது. ஆனால் பாப்பி துரிதமாக ஒரு யோசனை கொண்டு வந்தான். நீ சோளத்தை திருப்பிக் கொடுத்தால் ஒவ்வொரு வாரமும் விவசாயி எங்களுக்கு கொடுக்கும் உணவுகளை உங்களுடனும் பகிர்ந்து கொள்வோம் என்று அவன் சமரசமாக கூறினான். நரி யோசித்து அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டான். பன்றிகள் சோளத்தை திரும்ப பண்ணைக்கு கொண்டு வந்து உணவுத் தொட்டியை பொருத்தமான நேரத்தில் நிரப்பினார். அந்த நாளுக்குப் பிறகு பன்றிகளும் நரியும் நண்பர்களாக ஆனார்கள். மேலும் சோளம் திருட்டுப் போகவில்லை. பாப்பி, பிப்ரவரி மற்றும் பர்சி பண்ணையின் அனைத்து மிருகங்களாலும் பாராட்டப்பட்டனர். அவர்கள் அறிவாலும் ஒற்றுமையாலும் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்தனர்.
Subscribe Neemu TV.